பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. டெலிவிஷன்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். பட் கடந்த நீங்க சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் லெவன்ல காஞ்சனா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கதாபாத்திரம் யாரும் கொடுக்கல. சாரும் கவியும் தான் என்னை நம்பி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்திருந்தாங்க. ஸோ எனக்கும் அது ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அந்த மாதிரி ஆழமான ஒரு ஒரு காமெடி, ஒரு லுக்கு கூட காமிக்கலா இல்லாம அந்த கேரக்டருக்கு என்ன உரியதோ அதை மட்டும் தான் பெர்ஃபார்ம் பண்ணேன். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணிருந்தேன்.
மேடம், இப்போ காஞ்சனா ஃபோர் வருது,
அப்படிங்களா மேடம்? ஒரு நிமிஷம், ஒரு
ஆ
அதுல இருக்கீங்களா? ஏன்னா கண்டினியூட்டா லால் சார் படத்தை பேய் படங்கள்ல நீங்க வரீங்க.
இது என்னன்னா இது என்னன்னா மாஸ்டர் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, அதனால நாங்க எப்படி இதை பத்தி பேசுறதுன்னு தெரியல.
படத்தை தாண்டி கேட்க வேணாம்.
ஷூட் ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க.
மாஸ்டர் வந்து ராகவா ப்ரொடக்ஷன்ஸ்ல இருந்து இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஆனா நீங்க கேள்விப்பட்டது உண்மையா இருக்கலாம்.
இது மலையாள மலையாளத்துக்கு ஓகே மேம்.
ஷூட்டிங் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு.
மலையாளத்துல இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியில எப்படி போயிட்டு இருக்கு? தமிழ் ஆர்டிஸ்ட்லாம் வராங்களா? ஏன்னா சில தகவல்லாம் இருக்கு, மலையாளத்துல தமிழ் ஆர்டிஸ்ட்க்கு அவ்வளோ இது கிடையாது, மதிக்க மாட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஐயோ பயங்கர என்ன நம் நம்ம எப்படி இன்னொரு மாநிலத்தில இருந்து வர ஆர்டிஸ்ட வந்து நம்ம வந்து வரவேற்கிறோமோ அப்படிதான் அங்கேயும். ஸோ எனக்கு பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மலையாளத்துல வந்து கதை தான் ஹீரோன்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கிற ஹீரோக்கள் வந்து நடிச்சாலும் கதை தான் பேசும். சின்ன ரோல்ல பண்ணியிருந்தா கூட ஹைலைட் பண்ணி காமிப்பாங்க. ஆனா அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இங்க வந்து தமிழ் சினிமால வந்து ஹீரோக்கானதான் கதை.
சில படங்கள் ஹீரோக்கான கதை, சில படங்கள் கதை தான் ஹீரோ அப்படி இருக்கு. பட் மலையாளத்துல நீங்க சொன்ன மாதிரி எல்லா மோஸ்ட்லி எல்லா படத்துலயும் கதை தான் ஹீரோ. ஏன்னா நம்மளும் வந்து ஒரு மலையாள படம் வந்து வரும்போது நம்ம தியேட்டர்ஸ்ல எவ்வளவு வந்து அதை ஆதரிக்கிறோம். ஏன்னா நம்பி போவோம், ஆஹ் மலையாள படம் ஏய் நல்லா ஏதாவது கதை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போறோம். ஸோ அதுதான் உண்மையிலேயே அவங்க ஸ்டோரிக்கு இந்த மாதிரி ரைட்டர்ஸால உண்மையிலேயே அது ரொம்ப ஆழமா எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு நாட் ஏதோ ஒரு புதுமை அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
போஸ்டர்ல பார்க்கும்போது உங்க மேக்கப்பே இல்லாம நடிக்க வச்சாங்க போல இருக்கு. அதெல்லாம்
டவுன் பண்ணிருக்காங்க மேக்கப்ப.
என்ன சார், என்ன சார்?
அது சொல்லுங்க, நீங்க மேக்கப்பே இல்லாம நான் இப்படிதான் இருக்கேன்னு சொல்றீங்க.
நீங்களே நீங்களே பாருங்க மேடம், நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க அங்க பாருங்க பேனர்ல.
நீங்க இது டல்
ரொம்ப நிறைய மேக்கப் போட்டிருக்காங்க.
அதான் அது நிறைய போ மேக்கப் போட
பண்ணிருக்காங்க.
இதுதான்
மேக்கப் போட்டு கஷ்டப்பட்டோம்.
வேண்டியதானே.
ஆஹ் இது
அவர் வந்து national award winner makeup man
Ranjith Ambadi, அவர் தான்
Ranjith அம்பாடின்னு சொல்லிட்டு
Ranjith Ambadi. அப்ப அவர் அந்த அளவுக்கு
அவர் தான் மேக்கப் பண்ணி
அவங்க வந்து
கஷ்டப்பட்டு தான்.
மேக்கப் போட்டு.
ஆஹ் அவர் வந்து முதல் நாள் பார்த்துட்டு எல்லாத்தையும் கலைய எல்லா கலைய நான் வந்து அந்த போட்டோ ஷூட்காக ரெடி ஆகி உட்காந்துருந்தேன். ஒண்ணுமே போடல, லைட்டா ஒரு காஜல் மட்டும் போட்டு உட்காந்துருந்தேன். எல்லாத்தையும் கலைய அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வண்ணம் தீட்டினாரு. அது ஒரு பொருத்தமா இருந்துச்சு.
சார், இப்ப தமிழ்ல ஒரு ஒரு வாரம் ஓடினாலே சூப்பர் டூப்பர் படம் ஹிட்டுன்னுறாங்க. உங்களுக்கு அறுபது நாள் ஓடி இருக்கு. இப்ப இங்க இங்க தமிழ்நாட்டுல எவ்வளவு நாள் எத்தனை நாள் ஓடுன்னு சொல்லிட்டு உங்களோட கால்குலேஷன் ஏதாவது இருக்கா?
அது சொல்ல முடியாது, அது உங்களுக்கு தான் சொல்ல முடியும்.
ஏ- ஏன்னா ஆடியன்ஸ்னாவே எல்லாம் ஒண்ணுதான். எங்களுக்கு வந்து மலையாளம் அஹ், தமிழ் எல்லாமே ஒண்ணுதான். நாங்க எல்லா படமும் நல்லா பார்ப்போம். ஸோ அதனால கேட்கறேன்.
இல்லை, இங்கே கொஞ்சம் கூட இங்கே கொஞ்சம் கூட சான்ஸ் இருக்கு ஓடுறதுக்கு.
ஒன் டுவெண்ட்டி டேஸ் ஓடுமா?
அந்த மாதிரி சப்ஜெக்ட், அந்த அந்த மாதிரி சப்ஜெக்ட் தான் கொஞ்சம் கூட இமோஷன்ஸ் கொஞ்சம் இருக்கு, அதுதான்
இல்ல, அவர் கொஞ்சம் கூட கூட
ம்.
ஓடும்னு நினைக்கிறேன்.
இது வந்து ஒரு ஒரு யூனிவர்சல் சப்ஜெக்ட்.
சார் இப்போ
இது எஸ்பெஷலி தமிழ்ல இது ஒர்க் ஆகும்னு படம்
இது
சார் இப்போ லூசிஃபரோட வெற்றி வந்து எம்புரானை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
பார்க்கும்போது
இப்போ அம்மாவோட வெற்றி வந்து அம்மா டூ வந்து பட்ஜெட் வைஸ் அதிகமாக கொண்டு போகுமா?
அம்மா டூ இருக்கா? கவி சொல்லவே இல்லை.
அம்மா டூ.
I don't know I don't know how they knew it actually.
படம் ஹிட், ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா திருப்பி அது செகண்ட் பார்ட் எடுத்துறாங்களா மேடம்? அதை கேட்குறாரு
ஓ,
நான் நினைச்சேன் எனக்கு மட்டும் தான் தெரியும்னு.
அது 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 நீங்க இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும் செகண்ட் பார்ட் போகும்போது வேணும்
அது இவருக்கு எப்படி தெரிஞ்சு போச்சுன்னு எனக்கு தெரியல.
சார். தமிழ்ல செகண்ட் பார்ட் வருதோ இல்லையோ, மலையாளத்துல இருக்குங்களா இல்லையா?
புரியல புரியல.
தமிழ்ல வர
தமிழ்ல இதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண போறீங்க, மலையாளத்துல படம் ஓடி ஹிட் ஆயிடுச்சு,
ம்
ஆ
செகண்ட் பார்ட் வருமா வராதா மலையாளத்துல? ஃபர்ஸ்ட்
இந்த படத்தினோட செகண்ட் பார்ட் இருக்காது.
இந்த படத்தை அதான் நீங்க முதல்ல படம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க தான் நீங்க தான் சொல்லணும். நீங்க தான் தெரியும். நீங்க கிளைமேக்ஸ் பார்க்கும்போது நீங்க தெரியும்ல, இது அது இதுக்கு அப்புறம் தான் படம்.
சரி, அதை விட அம்மா டூன்னு ஒண்ணு இருந்தா அது நான் இருக்கேனா இல்லையா? இதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆ
அதான் அதான் அதான்
அந்த அந்த பதில் மட்டும் சொல்ல முடியாது.
ஆக்சுவலா கேட்க வர்றது அதான்.
அது இன்னொரு அது இன்னொரு தேர்ட்டி இயர்ஸ்.
இருக்குமா என்ன?
ஓ, அந்த தேர்ட்டி இயர்ஸ்க்கு சொல்லியிருக்கலாம்.
இந்த ஓ இன்னும் தேர்ட்டி இயர்ஸ் கழிச்சு தான் எனக்கு கூப்பிடுவீங்களா?
ஆ
என்ன இல்லைங்க, இது completing thirty years in industry, அதுதான்.
ஹலோ பிரியா மேடம்,
பிரியா மேடம் யாரு?
நீங்க நீங்க இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா நீங்க தான் ஸ்கிரீனிங்ல ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் உங்க ஹஸ்பண்டும் நீங்களும் ஒரு சீரியல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஆ ஆ
மர்ம தேசம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து தனியா கேரியர் ஆரம்பிச்சு வேற லெவலில் போயிட்டு இருந்தீங்க.
ஆ
இப்போ சமீபத்துல பார்த்தீங்கன்னா சேத்தன் சார் அடிச்சுட்டு உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆ
இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா எந்த இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ல இருந்து கூட கொடுக்குறாரு வெளியில வந்து.
ஆ ஆமா, இதை இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம்.
தண்ணி உள்ளங்க,
அது
தண்ணி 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 இருக்கு.
அவர் அடிச்சுட்டு என்ன எங்க போனாரு, எங்க நல்லபடி போயிட்டு இருக்கு. அண்ட் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் அந்த அந்த பிரேக் அப்படிங்கிறது ஒரு சமயத்துல கிடைக்கும். எனக்கு அந்த காஞ்சனா மூலமா எனக்கு திரைப்படங்கள்ல எனக்கு ஒரு நல்ல பிரேக் கிடைச்சது. ஸோ அவருக்கு விடுதலை ஒன், விடுதலை டூ, ஜமா, இது எல்லாமே வந்து அவருக்கு ஒரு நல்ல பிரேக்கா இருந்தது. ஆமா, அது அது கொஞ்சம் குசும்பு அதிகமா தான் இருந்தது. வாஷிங் மிஷின்ல எல்லாம் வந்து உட்காந்துருந்தாரு, நல்லா இருந்தது, ரசிச்சேன்.
இல்ல அது கொஞ்சம் குறும்புத்தனமா இருந்தது. பட் ஆனா அவர் எடுக்கிற ஸ்டோரிஸ் இப்ப பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கார நீங்களே விடுதலைக்கு அப்புறம் அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, தேட்டர்லயே அடிச்சீங்கல்ல, அதுக்கப்புறம் அதே மாதிரியான கேரக்டர்லாம் வருது. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
அதே மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸும் பண்றாரு. இப்போ ஜிவி படத்துல கிங்ஸ்டன்ல பண்ணியிருந்தாங்க. ஸோ அண்ட் வெரைட்டியான ரோல்ஸும் வருது. நாங்களும் ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்றோம். ஸோ நல்லா
இந்த படம் உங்க வீட்டுக்காரர் பார்த்தாரா மேடம்? பார்த்து என்ன சொன்னாரு?
மலையாளத்துல பார்த்தாரு, இன்னும் தமிழ்ல பார்க்கல. மலையாளத்துல பார்த்தாரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது.
மலையாளத்தை பார்த்து என்ன சொன்னார்? ரிவ்யூ கொடுத்தாரு.
எனக்கு கொஞ்சம் இமோஷனலா இருந்தது படம் பார்த்துட்டு. எனக்கு நான் ரொம்ப இமோஷனலா ஃபீல் பண்ணேன். அவர் ரொம்ப பாராட்டினார். என்னுடைய ஒர்க்கும் பிடிச்சது, படமாவும் பிடிச்சிருந்தது, மியூசிக்கும்
மலையாளத்துல நீங்கள் தான் வாய்ஸ் கொடுத்துருக்கீங்களா? உங்கள் ஓன் டப்பா?
இல்லை.
ரைட்டு சார்.
ட்ரை பண்ணேன்.
மலையாள
பட் இது வந்து அந்த இடுக்கி அந்த டைலக்ட் வந்து வேறையா இருக்கும்.
ஸ்லாங் வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு.
இப்ப நம்ம படத்துல கேட்டு பழகுன மலையாளம் கிடையாது அது. இன்னும் நம்ம மலையாளமே நமக்கு புதுசு. அதையாவது ஒரு மாதிரி பிடிச்சி ஒரு நூல் பிடிச்சி வர வந்தாலும் அந்த டைலக்ட் இப்போ மதுரை மதுரை தமிழ் வேற மாதிரி இருக்கும்ல.
அந்த மதுரை மதுரை ம- மதுரை தமிழ் மாதிரி தமிழ் மாதிரி அந்த மாதிரி வேற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி கொஞ்சம்
ஸோ அது ரொம்ப ஆத்தென்டிக்கா. இப்போ ஒரு காமெடி படம்னா எப்படியா கவி கவி நானே பேசுறேன் நானே பேசுறேன்னு சொல்லி பேசியிருப்பேன். பட் என்னுடைய ரொம்ப ரொம்ப ஆழமான ரொம்ப சீரியஸான ஒரு கதாபாத்திரம். அதுல எங்கேயாவது அந்த டைலக்ட் போயிருச்சு, அந்த அந்த மொழியோடைய அந்த நேட்டிவிட்டி போயிருச்சுன்னா அது ஒரு மைனஸ் ஆயிடும். அதனால ட்ரை பண்ணும்.
தமிழ்ல
தமிழ்ல நான்
தமிழ் வேற
ரைட்டு சார். மலையாள இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம், அதாவது படங்கள் எடுத்தாலும் பெரிய அளவுக்கு ஓடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. இன்னொன்று கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக ஓடிடில ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையாலுமே அந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கா? ஏன்னா கடன் வாங்கி தான் நிறைய லாஸ்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல். நடுவில் ஸ்ட்ரைக்லாம் கூட பண்ணலாம் அப்படின்னு இண்டஸ்ட்ரி சொன்னதா ஒரு தகவல். இது உண்மையா பொய்யா?
இது சுச்சுவேஷன் என்னன்னா, நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து ஆக்சுவல் சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாம வந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஐயோ இது வந்து பெரிய லாஸ் அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கு. இப்போ ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் என்ன ஆஹ், முயற்சி பண்ணிட்டு இருக்குன்னா, இதான் தி- சரியான சுச்சுவேஷன், இதான் இந்த இந்த மூவிஸோட பட்ஜெட், இதான் ரிட்டர்ன் வந்தது, இந்த மாதிரி real situation, they are explaining the real situation so that you know people will not come with wrong expectations. Okay, யாருக்காவது வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம், ஆனா உங்களுக்கு சரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சிருக்கணும். ஓகே, நான் ஒரு ஃபிலிம் பண்ணி அது நூறு கோடி அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வரக்கூடாது. இதான் சுச்சுவேஷன், இதான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இதான் ஃபிலிம்ஸ், இதான் கலெக்ட் பண்ணியது. அப்போ அந்த டிரான்ஸ்பரன்சி நல்லா இருக்குமே, இருக்கட்டும், அது பரவாயில்லை.
இல்ல, அதான் அதான் கேட்குறோம், டவுன்ல இருக்கா அப்படின்னு கேட்குறோம்.
அதான் அதான்
இருக்கு இருக்கு.
ஏன்னா நேத்து மோகன்லால் சார் கிட்ட கேட்கும் பொழுது அப்படிலாம் ஒரு தகவலும் கிடையாது அப்படின்னு.
அல்ல, அது இல்ல, இது வந்து அல்ல, இது வந்து எனக்கு மலையாளத்தில் பேசணும்னா கூட நான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த இந்த மேட்டர் வந்து.
தனக்கான இண்டஸ்ட்ரி நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம்.
அப்போ தமிழ்ல வந்து எனக்கு அது அஹ், நான் அவ்வளவு கன்- என்ன con- என்ன இங்கிலீஷ்ல வார்த்தை கம்ஃபர்டபுளா இல்ல அது அதை பத்தி.
இல்ல நீங்க ஆ ரூமர்.
പക്ഷേ எனக்கு நிறைய எனக்கு I have the clear idea what is going on. Yeah, it is true. I mean, nobody will, I mean, these are all uh, the, these interviews uh, they are giving in the name of Film Chamber, which is the apex body of uh, uh, Producers Association, Exhibitors Association and Distributors Association. So they are a very reputed organization, respected uh, people, and they can't simply go sit in front of cameras and lie. அவரு அந்த சீரியஸான மேட்டர் அந்த சீரியஸோட சீரியஸ்னஸோட மட்டும்தான் பேசணும். அப்போ அந்த கொஸ்டினே கிடையாது. இது இது பொய்யா அந்த கொஸ்டினே தேவையில்லை. அவருக்கு எப்படி they can't lie actually, because it's very respectable position. So ஆனா அஹ், எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி கொடுக்கணும் அதுல கொஞ்சம் Because இது ஒரு இது வந்து ஒரு டபுள் எட்ஜ் சோர்ட். நம்ம அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி கொடுத்துருச்சுன்னா அது ஓடிடி இப்போ எங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. ஓகே, இப்போ இந்த மூவியோடையும் இது அவரு இப்போ இது December our movie was release on twenty fourth January.
ம்
It is still going on. So first time first மந்த்ல அவரு நம்ம கலெக்ஷன் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து ஒரு ப்ரொடியூசர் சைடு இருந்து பார்க்கும்போது ஐயோ என்ன சார் இப்ப பண்ணக்கூடாது, இது இப்பவும் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் தியேட்டர் கழிச்சதுக்கு அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். ஆனா ப்ரொடியூசர் அசோசியேஷனோட ஒரு ஃபைனல் இன்டென்ஷன் என்னன்னா அது வந்து வெரி கிளியர் இன்டென்ஷன். யாராவது ப்ரொடியூஸ் பண்ணும்போது நீங்களுக்கு என்ன ரியாலிட்டி அது தெரிஞ்சிருக்கணும், ராங் எக்ஸ்பெக்டேஷனோட வரக்கூடாது. இது ஒரு சும்மா ஒரு ஃபிலிம் பண்ணினா அது டென் க்ரோர்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அந்த வரும் அப்படி வரும்னு நினைச்சிட்டு சும்மா வரக்கூடாது. அது அது ஒரு நல்ல இது ரொம்ப யோசிச்சு ரொம்ப மீட்டிங்ஸ்ல டிஸ்கஸ் பண்ணி யோசிச்சு எடுத்த ஒரு டிசிஷன். அவருக்கு சும்மா அந்த மாதிரி உட்கார்ந்து பேசக்கூடாது.
Thanks thanks.
Okay
Thank you so much.
Sir, ஒரே செகண்ட், ஒரு செகண்ட். இவரு எங்களோட தமிழ் எழுத்தாளர் அவர் தான்.
ஆ பேசுங்க, ஃபர்ஸ்டே பேசுங்க.
இல்ல தமிழ் ரைட்டர் வந்து நீங்க நீங்க.
ஆ வாங்க பேசுங்க.
ஐயோ
ம்.
சரி.
ஸோ பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம். அம் ஆங்கிற இந்த மலையாள படத்துடைய தமிழ் டயலாக் எழுதுறதுக்கு கவி சார் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, தாமஸ் சாருக்கும் நன்றி. இது ஒரு அம்மாவுக்கும் குழந்தைக்குமான ஒரு எமோஷனான ஒரு கதையை த்ரில்லாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கவந்தாங்கிற ஒரு மலைப்பகுதியில் இருக்கிற அங்கே அந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை, அந்த மலை சம்பந்தப்பட்டு அது பேக்ட்ராப்பில் வந்து சஜஸ்டிவாக சார் வந்து ரைட்டிங்கில் கொண்டு வந்திருக்காரு.